Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் இன்று சட்டமன்ற தேர்தல். முதல் கட்டமாக 7 மாவட்டங்களில் உள்ள 74 தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு. சட்டமன்ற தேர்தலையொட்டி காஷ்மீர் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தீவிர சோதனை. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் போலீசார், பாதுகாப்பு படையினர் பல அடுக்கு பாதுகாப்பு. புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து இன்று முழு அடைப்பு போராட்டம். இந்திய கூட்டணி சார்பில் நடைபெறும் இந்த முழு அடைப்பால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்க வாய்ப்பு. புதுச்சேரியில் 8ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. முழு அடைப்பு போராட்டத்தால் மாணவர்கள் நலன் கருதி புதுச்சேரி அரசு உத்தரவு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே ஊருக்குள் பேருந்துகள் அதிவேகமாக செல்வதாக புகார். இளைஞர்கள் தனியார் பேருந்தை வழிமறித்ததால் வாக்குவாதம் அதிகரிப்பு. பதற்றமான சூழல் நிலவுவதால் பாதுகாப்பிற்காக போலீசார் குவிப்பு. மாநில உரிமை, நிதி ஒதுக்கீடு என அனைத்திற்காகவும் மத்திய பாஜக அரசிடம் தமிழகம் போராடி கொண்டிருக்கிறது. மாநிலங்களுக்கு அனைத்து அதிகாரங்களையும் வழங்கும் வகையில் சட்டம் இயற்ற முயற்சி எடுக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin உறுதி. இந்திய வரலாற்றை மாற்றி எழுத மத்திய அரசு குழு அமைத்துள்ளதாக துரைமுருகன் குற்றச்சாட்டு. மத்திய பாஜக அரசுக்கு திமுகவின் பலத்தை காட்ட வேண்டிய காலம் வந்துவிட்டதாக அவர் ஆவேசம். இறக்குமதி வரி உயர்வு காரணம் காட்டி சமையல் எண்ணெய் விலையை உயர்த்தக்கூடாது. சமையல் எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவு. டெல்லியில் கொட்டி தீர்த்த கனமழையால் கடும் போக்குவரத்து நெரிசல். மழையால் நொய்டாவிலும் பல கிலோமீட்டருக்கு ஸ்தம்பித்த போக்குவரத்து. ராகுல் காந்திக்கு எதிராக பாஜக தலைவர்கள் பரப்பி வரும் வெறுப்பு நாட்டுக்கு இழுக்கு. பிரதமர் மோடி பாஜகவினருக்கு மரியாதையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க காங்கிரஸ் தலைவர் கார்கே வலியுறுத்தல். மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக கலந்து கொள்வது கள்வன் காவலர் வேஷம் போடுவது போல் உள்ளது. பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam விமர்சனம். கலைஞரை மேடையில் வைத்துக்கொண்டு ஈழப் பிரச்சனையை தைரியமாக பேசினேன். மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்பது குறித்து பாஜகவின் விமர்சனம் குறித்து திருமாவளவன் பதிலடி. விசிக மது ஒழிப்பு மாநாட்டில் தான் பங்கேற்பதாக வதந்தி பரப்பியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். விழுப்புரம் சைபர் கிரைம் காவல்துறையில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam புகார் மனு. மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி ஊசலாடி கொண்டிருக்கிறது என விரைவில் ஆட்சி கவிழும் எனவும் செல்வ பெருந்தகை கருத்து. பழம்பெரும் நடிகை சகுந்தலா பெங்களூரில் காலமானார். நடிகை சகுந்தலாவின் மறைவிற்கு திரைத்துறையினர் இரங்கல். புயலால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு 32 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. ஆபரேஷன் சர்வ திட்டம் மூலம் இரண்டாவது கட்டமாக நிவாரணப் பொருட்களை அனுப்பிய இந்தியா. டெல்லியில் ஆட்சி அமைக்க ஆளுநரை சந்தித்து உரிமை கோரினார் அதிஷி. ஆளுநர் அழைப்பு விடுத்ததும் விரைவில் டெல்லி முதலமைச்சராக பதவியேற்கிறார் அதிஷி. தமிழ்நாட்டில் நேற்று 14 இடங்கள் சதமடித்த வெயில். அதிகபட்சமாக மதுரையில் 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவு. முதலமைச்சர் பதவியை கெஜ்ரிவால் ராஜினாமா செய்தது தேர்தல் தந்திரம். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி விமர்சனம். ரஷ்யாவைச் சேர்ந்த ரஷ்யா டுடே உள்ளிட்ட ஊடகங்களுக்கு மெட்டா நிறுவனம் தடை. வெளிநாட்டு விவகாரங்களை தலையிட்ட குற்றச்சாட்டில் மெட்டா நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
இந்திய ஆடவர் ஹாக்கி அணி 5வது முறையாக ஆசிய கோப்பை வென்று அசத்தல். ஆசிய சாம்பியன் கோப்பை வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று முதல் அக்டோபர் 15ஆம் தேதி வரை நடமாடும் கால்நடைகளுக்கான தடுப்பூசி செலுத்தும் முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமாவை தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர் அதிசி டெல்லியில் புதிய முதல்வராக பதவியேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. நிபா வைரஸ் பாதிப்பின் எதிரொலியாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்ட எல்லைகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்த தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள சென்னை, தாம்பரம், ஆவடி மாநகராட்சிகள் பேரிடர் மீட்பு பயிற்சி தர திட்டமிட்டுள்ளதாக தமிழக அரசு தகவல் வெளியிட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன உற்பத்தி ஆலைக்கு செப்டம்பர் 28ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin அடிக்கல் நாட்டுகிறார். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 85 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 43 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 குறைந்து 54,920க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை 1 கிராம் 1 ரூபாய் குறைந்து 97க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.